ஏன்னா நேத்தைக்கு அந்த
ஹலோ. எல்லாம் வல்ல காளிகேசம் அருள்மிகு காளியம்மன் திருக்கோவில் பௌர்ணமி பூஜை. அனைவரும் தங்களால் இயன்ற நன்கொடைகள், பூஜைகளுக்கு தேவையான பூஜை பொருட்கள், பூ மாலைகள், அன்னதானத்திற்கு தேவையான அரிசி போன்ற பொருட்களை எல்லாம் பக்தர்கள் ஒவ்வொருவரும் உபயமாகவும் நன்கொடையாகவும் வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய மரியாதைக்குரிய வன அலுவலர் அவர்களுக்கும், அழகியபாண்டியபுரம் வனச்சரகத்தினுடைய மரியாதைக்குரிய வனச்சரகர் அவர்களுக்கும், வனவர் அவர்களுக்கும், வன காப்பாளர் மற்றும் வனத்துறையிலே பணியாற்றி கொண்டிருக்கின்ற ஊழியர்கள் அத்தனை பேருக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகளை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்ததாக சிறப்பான முறையிலே பாதுகாப்பு வழங்கிக் கொண்டிருக்கும் கீரிப்பாறை காவல் நிலையத்துடைய ஆய்வாளர் மற்றும் உதவி ஆய்வாளர், அந்த காவல் பணியிலே ஈடுபட்டுக் கொண்டிருக்கும் காவலர்கள் அத்தனை பேருக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகளை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் நாகர்கோவில் அண்ணா பேருந்து நிலையத்திலிருந்து பக்தர்கள் வருவதற்கு வசதியாக காளிகேசத்திற்கு சிறப்பு பேருந்துகளை இயக்கிக் கொண்டிருக்கும் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தினுடைய நாகர்கோவில் மண்டலத்தினுடைய அதிகாரிகளுக்கும் அதில் பணியாற்றிக் கொண்டிருக்கும் ஓட்டுநர்கள் மற்றும் நடத்துனர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகளை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் ஒவ்வொரு மாதமும் நமது ஆலயத்திலே உலக நன்மைக்காகவும் பக்தர்களின் வேண்டுதல்கள் நிறைவேறுவதற்காகவும் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாம பூஜையை நடத்தி கொண்டிருக்கும் பரசேரி ஊரை சார்ந்த மரியாதைக்குரிய சியாமலா விஸ்வேஸ்வரன் அவர்களுக்கும், அவர்களோடு வருகை தந்து இந்த பூஜையை சிறப்பித்துக் கொண்டிருக்கும் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாம மாதர் சக்தி குழுவினர் அத்தனை பேருக்கும் இந்த நேரத்திலே நெஞ்சார்ந்த நன்றிகளை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் இன்றைய நாள் சிறப்பான முறையிலே நடைபெற்ற ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாம பூஜையை கிருஷ்ணமங்கலம் ஊரை சார்ந்த மரியாதைக்குரிய நளினகுமாரி கிருஷ்ணபிள்ளை அவர்கள் உபயமாக வழங்கி இருக்கின்றார்கள். அவர்களுக்கு நலபாகம் என்று சொல்லக்கூடிய சமையல் கலையை, அன்னதானத்திற்குள்ள சமையல் கலையை சிறப்பான முறையிலே செய்து கொண்டிருக்கும் கேசவன்புதூர் ஊரை சார்ந்த மரியாதைக்குரிய பரமேஸ்வரன் பிள்ளை அவர்களுக்கும் அவர்கள் குழுவினர் அத்தனை பேருக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகளை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஒவ்வொரு மாதமும் சிறப்பான முறையிலே நாதஸ்வர நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கும் பணக்குடி ஊரை சார்ந்த சிறப்பு வாய்ந்த நாதஸ்வர கலைஞர் மரியாதைக்குரிய சிவா அவர்களுக்கும் அவர்களுடைய குழுவினருக்கும் இந்த நேரத்திலே நெஞ்சார்ந்த நன்றிகளை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் இந்த பூஜையானது சிறப்பான